ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பெ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பெ.வாவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். போன வீடியோவில் நம்ம நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் சம் பார்த்தோம். ஸோ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த மெத்தட் ஆஃப் சம் வந்து எக்ஸாமுக்கு அடிக்கடி நம்ம கேட்பாங்க, சரிங்களா? அவ்வளோ முக்கியமான ஒரு சம்முங்க. ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், மணிகள் கணக்கு, அதாவது பெல் சம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஒரு மணி வந்து இவ்வளோ நேரம் வந்து ஒலிச்சிட்ருக்கு, இல்லைன்னா ஒரு பீப் சவுண்ட் வந்து இவ்வளோ நேரம் வந்து ஒலிச்சிட்ருக்கு. அப்போ இத்தனை மணி நேரம் கழித்து ஒவ்வொரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு மணி வந்து ஒலிக்குது அப்படின்னா இத்தனை வினாடிகள் கழித்து இத்தனை முறை அந்த மணி ஒலிச்சிச்சு, இத்தனை மணி நேரம் கழித்து இத்தனை டைம் வந்து அந்த மணி வந்து ஒலிச்சிச்சு. அப்போது அதுக்கப்புறமா எப்போ வந்து திரும்ப அது எந்த டைமுக்கு அந்த மணி வந்து அடிச்சிருக்கும் அப்படி சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இதை எந்த மாதிரியான கணக்கு எப்படி நம்ம போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கணக்கும் கூட. ஸோ முதல்ல நம்ம கேள்வியில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். 6 மணிகள் 2, 4, 6, 8, 10 மற்றும் 12 வினாடி இடைவெளியில் ஒலிக்கின்றன. 30 நிமிடங்களில் எத்தனை தடவை 6 மணிகளும் சேர்ந்து ஒலி எழுப்பும்? ரைட். ஸோ இங்கே வந்து 6 மணிகள் இருக்குது. அந்த 6 மணிகள் வந்து பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12 அப்படின்ற வினாடிகள், இதெல்லாமே வினாடிகள், சரிங்களா? அந்த வினாடிகளுடைய இடைவெளியில் ஒவ்வொரு அந்த சவுண்டும் கேட்குது, ஒவ்வொரு மணியோடைய அந்த ஒலி வந்து கேட்குது. 2 வினாடியில் 1, 4 வினாடியில் 1 அந்த ஒலி வந்து பார்த்திங்கன்னா கேட்குது. அப்படி 12 வினாடி வரைக்கும் நம்ம கேட்குது. அப்படின்னா 30 நிமிடங்களில் எத்தனை தடவை 6 மணியும் ஒரே சமயத்தில் சேர்ந்து ஒலி எழுப்பியிருப்போம், அது வந்து நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 30 நிமிடங்களில் கீழே நமக்கு ஆப்ஷனும் கொடுத்துருக்கான். 4 முறையும் ஒலி எழுப்பியிருக்கலாம், 10 முறை எழுப்பியிருக்கலாம், இல்லை 15 முறை, இல்லை 16 முறை, அது எத்தனை முறை ஒலி எழுப்பியிருப்போம் அதை வந்து நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இந்த மாதிரி மணிகள் கொடுத்துட்டு நமக்கு இந்த மாதிரி கண்டுபிடின்னு சொன்னோன்னா முதல்ல நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? மீ.சி.ம கண்டுபிடிக்கணும், சரியா? மீ.சி.ம அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த எண்கள் என்னங்க? 2 கொடுத்துருக்கான், 4 கொடுத்துருக்கான், 6 கொடுத்துருக்கான், 8 கொடுத்துருக்கான், 10, 12. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க கண்டுபிடிக்கணும்?
me.சி.ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ முதல்ல நம்ம ரெண்டால் வகுப்போம். ரெண்டால் பண்ணலாமா? 2 1 2, 2 2 4, 2 3 6, 2 4 8, 2 5 10, 2 6 12. சரிங்களா? அடுத்து எதால் பண்ணலாம்? நம்ம திரும்ப ரெண்டால் பண்ணலாம். ஸோ 2 1 அப்படியே வந்துடும், 2 1 2, 3 அப்படியே வந்துடும், 2 2 4, 5 அப்படியே வந்துடும், 2 3 6. திரும்ப இப்போ மூணால் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ மூணால் பண்ணலாம். 1 அப்படியே வந்துடும், இங்கே 1 அப்படியே வந்துடும், 3 1 3, 2 அப்படியே வந்துடும், 5 அப்படியே வந்துடும், 3 1 3. சரிங்களா? ஸோ ஃபர்தராக 1 வரையும் நம்ம போடணும். நம்ம அப்படியே எங்கேயும் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம போட்டு போயிடலாம். பட் உங்களுக்கு தெரியுன்றதுக்காக அப்படியே போடுறேன். ஸோ அந்த 5 1 திரும்ப போட்டிங்கன்னா 5ஆல் பண்ண முடியுமா? 5 1 1 1 1 1 1. ரைட். ஸோ இங்கே நமக்கு me.சி.ம கண்டுபிடிக்கிறதுக்கான எண்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கலாமா? 5 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 2 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? 1260ன்னு வரும். ஸோ இந்த 1260 தான் நமக்கான மதிப்பு. சரிங்களா? ரைட். இப்போது இந்த 1260ன்றது, சரி 1260ன்ற இருங்க இருங்க ஒரு நிமிஷம், 120. சரிங்களா? ஸோ இந்த 120 அப்படின்றது என்னங்க நமக்கு கேள்வியில் என்னங்க சொல்லியிருக்கான்? வினாடிகள் தான் கேட்டிருக்கான் இல்லைங்களா? ஸோ கேள்வியில் வினாடிகள்னு கேட்டிருக்கான். அப்போது இந்த 120ன்றது என்னங்க நமக்கு? வினாடி. அப்போ 120 வினாடிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மணிகள் வந்து ஒலிச்சிருக்கு மொத்தமாக. சரிங்களா? அப்போ இந்த 120 வினாடின்றதை நான் நிமிடமாக மாற்ற போகிறேன். எப்படி நான் நிமிடமாக மாற்றுறது 120 வினாடியை? வகுத்தல் 60 போட்டிங்கன்னா உங்களுக்கு நிமிடமாக மாறிடும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு நிமிடம் வந்து 60 வினாடிக்கு சமம் இல்லைங்களா? அப்போது நமக்கு எத்தனை நிமிடம் வரும்? 2 நிமிடம் வரும். அப்போது 2 நிமிடம். ஓகேங்களா? ரைட். இப்போது நம்ம கேள்வியில் என்ன கேட்குறான்? 30 நிமிடத்தில் எத்தனை தடவை அந்த 6 மணி ஒலிச்சிருக்கும்? அப்போது நம்ம 6 மணியும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்ணிக்கையின்படி 120 வினாடி ஒலிச்சிருக்கு, அதாவது 2 நிமிடம் ஒலிச்சிருக்கு. அப்போ 30 வினாடியில் எத்தனை முறை ஒலிச்சிருக்கும் அப்படின்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த 2 நிமிடத்தை அந்த 30 நிமிடத்துக்கு கூட நான் வகுத்தேன் அப்படின்னா எத்தனை முறை ஒலிச்சிருக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ அந்த 30 நிமிடத்துக்கு கூட என்ன பண்ணுறேன்? இந்த 2 நிமிடத்தை வகுக்கிறேன். அப்படி வகுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கிது? 15ன்னு கிடைக்கிது. சரிங்களா? ஏன்னா இது கழிக்க முடியும் இல்லையா? 2 15 30. அப்போது எனக்கு வந்து 15ன்னு கிடைக்கிது. அப்போது 15 முறை ஒலிச்சிருக்கும். இந்த பெல்சம்மை பொறுத்தவரை, இந்த மணியை பொறுத்தவரை எப்பயுமே ஒரு மணி வந்து கூடுதலாக ஒன்று வந்து ஒலிக்கும். சரிங்களா? அதனால் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒன்றை வந்து நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. சரிங்களா? அப்போ ஒன்று சேர்த்துக்கும் போது நமக்கு எத்தனை முறை ஒலிச்சிருக்கும்? 16 முறை ஒலிச்சிருக்கும். ஏன் 16ன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை வந்து பிறக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து பிறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பிறந்து ஒரு 20 வருஷம் ஆகுதுன்னு வச்சுப்போம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் 2000ல் வந்து பிறந்திருக்கீங்க. அப்போ இப்போ வந்து 2023. ஸோ நீங்கள் 2000ல் இப்போ இன்றைக்கி சேம் இதே டேட்டில் வந்து பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே 23 வயசுன்னு சொல்லிடுவாங்களா? சொல்ல முடியாது. ஏன்? உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? 22 வயசு தான் இருக்கும். ஏன் 22 வயசு தான் இருக்கும்? ஏன்னா உங்களுக்கு பிறந்த உடனே ஒரு வயசு ஆகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறந்த ஒரு வருஷம் கழித்து தான் உங்களுக்கு ஒரு வயசு வந்து கணக்கு வரும். அப்போ 22 வயசு தான் உங்களுக்கு இப்போது, சரிங்களா? அதே மாதிரி தான் மணியை பொறுத்தவரை பெல்லை அடித்த உடனே அடிச்சிடும். பிறந்த உடனே அந்த மணியை வந்து ஒலிச்சிரும். அதாவது ஒரு மணி அந்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒலிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். நீங்கள் பிறக்கும் போது ஒரு வருஷம் கழித்து தான் ஒரு வருஷம் ஆகுது, உங்களுக்கு வந்து ஒரு வயசு ஆகுது இல்லையா? ஆனால் மணியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. அந்த ஒரு வினாடி விட்டுட்டு நம்ம எடுத்துக்க மாட்டோம், அந்த ஒரு வினாடி சேர்த்திப்போம். அதனால இந்த ஒரு வினாடி சேர்த்திக்கிறோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ரைட். ஸோ புரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், இன்னொரு முறை சொல்லுவோம். ஸோ அப்படியே அடுத்த சம் போயிடலாமா? புரிஞ்சுச்சா என்ன பண்ணியிருக்கேன்ட்டு? கொடுத்துருக்கூடிய எண் வினாடிகளை மீ.சி.ம கண்டுபிடிக்கிறேன். 120 வினாடி வருது, நிமிடமாக மாற்றுறேன். அவங்க கொடுத்துருக்க 30 வினாடி கூட அதை வந்து நான் வகுக்கிறேன். வகுக்கும்போது 15 வருது. சொன்ன மாதிரி ஒன்றை வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ 16, சரியா? ரைட். அடுத்து 16 ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், அது சுழிச்சிட்டு போயிடுவோம். ஸோ 16, ரைட். அடுத்த கணக்கு போகலாமா? அடுத்த கணக்கு நான் முன்னே சொல்லியிருக்கேன், மின்சார மணிகள் அதுவும் கேட்பாங்க, சரியா? ரைட். ஸோ இதுவும் முக்கியமான சம்மங்க, எக்ஸாமில் கேட்ட கேள்வியும் கூட. ஸோ முதல்ல அந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். மின்சார மணிகள் 30 நிமிடம், 1 மணி நேரம், 1.25 மணி நேரம், 1 மணி 45 நிமிடம் இடைவெளியில் ஒலி எழுப்புகின்றன. 4 மணிகளும் சேர்ந்து மதியம் 12 மணி, 12 PMனா மதியம் தானே, ஒலி எழுப்புகிறது எனில் அடுத்து எப்பொழுது அனைத்து மின்சார மணிகளும் சேர்ந்து ஒலி எழுப்பும் அப்படின்னு கேட்குறாங்க, சரியா? ரைட். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்கான்? மின்சார மணிகள் இருக்குது. மின்சார மணிகள்னால் இங்கிலீஷில் எலக்ட்ரிக்கல் பெல்ஸ், சரிங்களா? ஸோ அந்த மின்சார மணிகள் வந்து 30 நிமிஷத்தில் ஒன்றும், 1 மணி நேரத்தில் ஒன்றும், 1.5 மணி நேரத்தில் ஒன்றும், 1 மணி நேரம் 45 நிமிஷத்தில் ஒன்றும், அந்த இடைவெளியில், சரிங்களா, அந்த சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருக்குது, ஒலி வந்து எழுப்பிட்டே இருக்குது. மொத்தம் வந்து 4 மணிகள் இருக்குது, சரிங்களா? அவனே சொல்லிட்டா 4 மணிகள்ன்ட்டு. அப்போ 4 மணிகளும் சேர்ந்து மதியம் 12 மணிக்கு ஒலி எழுப்புது அப்படின்னா திரும்ப எப்போ எத்தனை மணிக்கு ஒலி எழுப்பும், இதை வந்து நீங்கள் கண்டுபிடிங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம மீ.சி.ம கண்டுபிடிச்சி மொத்த மதிப்பு வச்சு நமக்கு வந்து வினாடிகள் கொடுத்தாங்கன்னா நிமிடத்துக்கு மாற்றிருப்போம். ஏன்னா அவன் கேள்வியில் நிமிடங்கள் கேட்டிருந்தான் அப்படின்னா. ஸோ இங்கே வந்து நமக்கு மணி நேரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து எத்தனை மணிக்கு வந்து ஒலிச்சிருக்கோம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஆக்சுவலாக, சரிங்களா? ஸோ போன கணக்கு இந்த கணக்கு என்ன வித்தியாசம்னா, அங்கே வந்து வெறுமே வினாடிகள் மட்டும் கொடுத்துருந்தான், அதனால் நான் போட்டு போயிட்டோம். இங்கே வந்து மணி நேரமும் இருக்குது, அதே போல் நிமிடமும் இருக்குது, சரி நிமிடமும் இருக்குது, சரிங்களா? அது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டுவோம். அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ரைட்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கேள்வி என்ன கொடுத்துருக்கான்? 30 நிமிடம், 30 நிமிடம். அடுத்து வந்து 1 மணி நேரம், அடுத்து 1.5 மணி நேரம், அடுத்து 1 மணி நேரம் 45 நிமிடம். இதெல்லாம் கேள்வி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ நிமிடத்துக்கு மாற்றுறோம். சரியா? இப்போ 30 நிமிடம்னா 30 நிமிடம் அப்படியே இருக்கும். 1 மணி நேரம்னா என்னவா மாறும்? நிமிடமாக 60 நிமிடமாக மாறும். ஏன்னா 1 மணி நேரம் வந்து 60 நிமிடத்துக்கு 60 நிமிடம் வரும் இல்லையா? ஸோ 60 நிமிடம். அடுத்து ஸோ 1 மணி நேரம் கூடுதலாக 60 கூட நமக்கு 30 நிமிடம் சேரும். ஏன்னா அரை மணி நேரம்ன்றது 30 நிமிடம் இல்லையா? ஸோ 60 கூட்டல் 30 நிமிடம். இங்கே 1 மணி நேரம் 60 கூட்டல் 45 நிமிடம். சரிங்களா? ரைட். ஸோ இது எல்லாத்தையும் நான் கூட்டிக்கிறேன். ஸோ கூட்டினா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 30 அப்படியே வந்துடும். 30. அடுத்து வந்து 60. 60 கூட்டல் 30 போட்டிங்கன்னா உங்களுக்கு 90. 60 கூட்டல் 45 105. சரிங்களா? ஸோ நமக்கான அந்த நிமிடங்களை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் என்ன கண்டுபிடிக்க போகிறீங்க? மீ.சி.ம கண்டுபிடிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ எதால் பண்ணலாம்? 5ஆல் பண்ணலாமா? 5 6 60, 5 12 60. சரி, 5 6 30, 5 12 60, 5 18, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 21 வரும். ஸோ இதை எதால் பண்ணலாம்? 3ஆல் பண்ணலாமா? 3 2 6, 3 4 12, 3 6 18, 3 7 21. ஸோ இது எதால் பண்ணலாம்? 2ஆல் பண்ணலாம். 2 1 2, 2 2 4, 2 3 6 7 அப்படி வந்துச்சு. இதுக்கப்புறம் பண்ணாலும் அதே தான் வரப்போகுது. அதனால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நான் பெருக்கிறேன். பெருக்கும்போது எனக்கு என்ன கிடைக்குது? 1260 அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? இந்த 1260ன்றது இதை பெருக்கி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ரைட். இப்போது இந்த 1260ன்றது என்னங்க? நமக்கு நிமிடம் தான் இது. சரிங்களா? நம்ம நிமிடத்தை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கோம். அப்போ 1260 நிமிடங்கள் வந்து அந்த மணியோடைய சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த நிமிடத்தை என்ன பண்ணணும்? மணி நேரமாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம 1260 60 நிமிடத்தால் வகுக்கணும். கரெக்டுங்களா? இப்போ 1260 நான் 60ஆல் வகுக்கிறேன். சரிங்களா? இது எல்லாமே நிமிடம். ஸோ இது கழித்து பாருங்கள். அப்போ கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க கிடைக்கிது? 21ன்னு கிடைக்கும். அப்போ 21 மணி நேரம்னு வரும். அப்போது ரயில்வே டைம் 21 மணி நேரம் என்ன? 12 கூட எத்தனை எண்களை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம யோசிக்கணும். சரியா? அப்போது 21 மணி நேரம் அப்படின்றது என்னங்க? நமக்கு காலையில் 9 மணி.
ஏன்பா 21ன்றது நைட்டு 9 மணி தான்ப்பா, ஏன்பா காலையில் 9 மணி அப்படின்னா நமக்கு எத்தனை மணிக்கு மணி ஒலிச்சிருக்கு ஆக்சுவலாக? மதியம் 12 மணிக்கு. ஸோ இந்த மதிய 12 வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து காலையில் 9 மணி தான். சரிங்களா? ஸோ அதை வந்து எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படி காலைல 9 மணினா மதியம் வந்து 12 மணி, அந்த 12 கூட நீங்கள் 21 கூட்டுறீங்க. சரியா? கூட்டினீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஒவ்வொரு மணி நேரமாக, இப்போது மதியம் 12 மணியா, 12 கூட 1 கூட்டிங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு? 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21. சரிங்களா? ஸோ மொத்தம் நீங்கள் 21 மணி நேரத்தையும் நீங்கள் கூட்டணும். ஓகேங்களா? அப்போது 9 AM. So 9 AM தான் நமக்கான விடை. ஸோ இந்த சம்மை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹவர்ஸில் கொடுத்து, அதாவது நிமிடங்கள்லையும் மணி நேரத்துலையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நிமிடங்களையும் மணி நேரத்துலையும் கொடுத்துட்டு நம்ம கேட்கும் போது ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? மீ.சி.ம கண்டுபிடிச்சோம். ஸோ மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டு அந்த மீ.சி.ம எல்லாமே நிமிடமாக இருக்குது. அது வந்து மணி நேரமாக மாற்றுறதுக்காக நம்ம 60 நிமிடத்தால் நம்ம வந்து வகுத்தோம். ஸோ அப்படி 60 நிமிடத்தால் நம்ம வகுக்கும் போது நமக்கு என்ன கிடச்சிச்சு? ஆக்சுவலாக நமக்கு வந்து எத்தனை மணி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிச்சு. சரிங்களா? ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் யாருக்கா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃப்யூச்சரில்.